வணக்கம் தோழர்களே. ஆயக்கலைகள், ஆகச்சிறந்த கலைகள் 64. தமிழன் கண்டுபிடித்த ஆகச்சிறந்த கலைகள் 64. அதில் ஓகக்கலை உடல்நலத்தை காக்கும் கலை. ஆயக்கலைகள் 64 என்றால் கட்டிடக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, உணவு உற்பத்தி கலை, இப்படி பல்வேறு கலைகளை தமிழன் கண்டறிந்து உடலின் அசைகளை நளினம், நாட்டியம் இப்படி 35 விதமாக சொல்கிறார்கள். தமிழில் உடல் அசைவு மட்டும் 35 விதமான பொருள்படும்படியான வார்த்தைகள் இருக்கிறது. இதோ ஆடு கத்துகிறது, பால் வேணும்னாலும் பே, அம்மா வேணும்னாலும் பே அப்படின்னு சொல்கிற மாதிரி தமிழ் மொழி இல்லை. ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு ஒரு சொல் இருக்கிறது. அதுபோல் ஓகக்கலை உடல் நலத்திற்கு எப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை கொடுக்கிறது என்பதை நான் ஆராய்ந்து 30 ஆண்டுகளாக மருந்து மாத்திரை உண்ணாமலும் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடாமலும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நான் கற்றுக்கொண்ட ஓகக்கலை யோகா என்பதை மாற்றி ஓகம் என்னும் தமிழ் மொழியில் ஓகக்கலை என்று சொல்லி வருகின்றேன். சிலர் கேட்கிறார்கள், ஓகம் என்பது தவறானது என்று. யோகா என்பதை மடைமாற்றி ஏமாற்று மொழியில் பேசுவது சரி என்று நான் ஏற்றுக்கொள்ளாததால் தான் ஓகம் ஒன்று கலக்கம் உடற்பயிற்சி என்று நான் உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். தமிழ் மொழியை தெரிந்தவர்கள் நன்கு பார்த்து கற்றுக்கொண்டு எங்கு பார்த்தாலும் மருத்துவ கழிவுகள் வீணாக, மாசு கட்டுப்பாடு, சுற்றுச்சூழல் கேடு, இப்படி பல்வேறு நலக்குறைவுகளை கொடுக்கிறது. நான் ஆங்கில மருத்துவத்திற்கு எதிரானவன் அல்ல. அதே நேரத்தில் தமிழ் மருத்துவத்தை தெரிந்து கொண்டு ஆபத்துக்காக மட்டும் ஆங்கில மருத்துவத்தை நாம் நாடலாம். எதுக்கெடுத்தாலும் ஆங்கில மருத்துவமே என்று சென்றால் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. நமக்குள்ளே எல்லா சக்திகளும் இருக்கிறது. உடலுக்குள்ளேயே ரசாயன மாற்றங்கள், ஒரு இடத்தில் இருக்கும் ரசாயனத்தை இன்னொரு இடத்துக்கு செலுத்தி ஆரோக்கியத்தை கொடுப்பதுதான் ஒன்று கலக்கம் உடற்பயிற்சி என்னும் தமிழர் கண்டுபிடித்த உடல்நல பயிற்சி.
வயிற்றிலே அதிகமாக கொழுப்பு சேர்ந்து கொண்டால் நோய் உண்டாகும். உணவு கட்டுப்பாடு மனிதனுக்கு அவசியம். அதே போல் உணவை உட்கொண்ட நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வயிறு நமக்கு முக்கியமான ஒரு உறுப்பு. அந்த வயிற்றுக்குள்ளே தான் எல்லாமே நடைபெறுகிறது. குரல் வளையை கடந்து உள்ளே செல்லும் உணவு எனும் கடவுள் உள்ளே சென்று ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்றால் நாம் உண்ணும்போது சுவையாக இருந்தாலும் சரி, கசப்பு சுவையாக இருந்தாலும் சரி, உவர்ப்பு சுவையாக இருந்தாலும் சரி, கார சுவையாக இருந்தாலும் சரி, எந்த சுவையாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்று மனம் வரும்போது நிறுத்தி கொள்ள வேண்டும். வயிறு நிறையும் போது போதும் அப்படின்று ஒரு மனம் வரும். அந்த நினைவிலே கை கழுவிட வேண்டும். நல்ல சுவையாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் என்று சாப்பிட்டால் அதுவே நமக்கு கேடு. எனவே சாப்பிட்டு விட்டு உடல் ஆரோக்கியம் கெட்டுவிட்டால் அதற்கு உபாயமாக வயிற்றை நாம் எப்படி சுத்தப்படுத்துவது, கொழுப்பை நாம் எப்படி, வயிற்றில் உள்ள கொழுப்பை எப்படி நாம் குறைப்பது, அல்சர் வயிற்று புண் என்பது போதைப் பொருளை உட்கொண்டு உணவு எடுக்கும்போது வயிற்றை கிழித்து கொண்டு சாப்பிடுவது கூட தெரியாமல் போதையில் சாப்பிடுவார்கள். அதனால் இரைப்பை கிழிந்து புண்ணாகும். நேரங்கட்டு நேரத்தில் சாப்பிட்டாலும் வயிற்றில் புண்ணாகும். எந்த புண்ணாக இருந்தாலும் அதனை சரி செய்வதற்கு இந்த வயிற்று உடியானம் நவலி என்று இரண்டு வகை உள்ளது. அதற்கு பாருங்கள், நான் என்னுடைய வயிற்றை இப்போது காட்டுகின்றேன். இது இயல்பான வயிறு. இப்போது காட்டுவது இயல்பான வயிறு. அதை நாம் எப்படி சுருக்குவது பாருங்கள். இப்படி இழுத்து ஒட்டணும். ஒட்டினாக்க உள்ளே இருக்கிற புண் அங்கே நசுக்கப்பட்டு அந்த புண்ணில் இருக்கிற காயமெல்லாம் சரி செய்யும். இப்படி அதை இப்படி ஆட்டினால் வயிற்றில் உள்ள கொழுப்பெல்லாம் கரையும். முன்னோர்கள் தொப்புளை அளவு வைத்திருக்கிறார்கள். தொப்புள் குழி அதிகமாக இருந்தால் கொழுப்பு படிந்திருக்கும் என்பதை சொல்கிறார்கள். அந்த தொப்புளை நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். உடல் எடையும் உடல் உயரத்துக்கு ஏற்ற எடையும் சரிபார்க்க வேண்டும் என்று ஆங்கில மருத்துவத்தில் சொல்கிறார்கள். இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இது இழுத்து ஒட்டுவது பாருங்கள். வயிறு காலியாக இருக்கும்போது, வயிறு பசி எடுக்கும்போது இப்படி இழுத்து ஒட்ட வேண்டும். நம்ம துணியை புளிக்கிறோம் இல்லையா, அது போல் இப்படி இழுத்து ஒட்ட வேண்டும். அதன் பிறகு அதை இப்படி உதற வேண்டும். இதுபோல் தினந்தோறும் செய்தால் ஒரு மாதத்தில் அல்சர் எனும் புண் குணமாகும். நான் சொல்லும் உபாயத்தை செய்து ஆரோக்கியமாக வாழ நான் மேலும் பல பதிவுகளை போடுகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.